அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்று ஒருவருடைய ஜாதகத்தில் ஆறாம் பாவகாதிபதி ரெண்டாம் பாவத்தில் இருந்தால் என்ன பலன் என்பதை குறித்து பார்ப்போமா? லக்னம் 1, அதுக்கடுத்து 2, அதுக்கடுத்து 3, அதுக்கடுத்து 4, அதுக்கடுத்து 5, அதற்கு அடுத்த பாவகம் ஆறாம் பாவகம். அந்த ஆறாம் பாவக ஆறாம் வீட்டிற்குரிய கிரகம் லா போட்டிருக்குது இல்லைங்களா? லக்னம். அந்த லக்னத்திற்கு அடுத்த இரண்டாம் பாவகத்திலே அமர்ந்தால் என்ன பலன்? ஃபர்ஸ்ட், இந்த ஆறாம் அதிபதி ரெண்டில் இருக்கிறப்போ அவங்களுக்கு நிரந்தரமான வேலை கிடைக்கும். நிரந்தரமான வேலை அமையக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு இந்த ஆறாவது ரெண்டில் இருக்கிறப்ப இருக்கு. அது உடல் உழைப்போ அல்லது படித்த கல்வி கற்ற கல்விக்கேற்ப வேலையோ நிரந்தரமான வேலையமை நல்ல வருமானம். நீங்க சிலர்லாம் பார்த்தீங்கன்னா, என்னடா இது ஒரு இடத்துல ஒழுக்கமா ஒரு நல்ல வேலை அமையாதா, அங்க கொஞ்ச நாளைக்கு இங்க கொஞ்ச நாளைக்கு அப்படி கொஞ்ச நாளைக்கு இப்படி கொஞ்ச நாளைக்கு என்ன பொழப்பு, அந்த ஊர்ல கொஞ்ச நாள் வேலை இந்த ஊர்ல கொஞ்ச நாள் வேலை, ஏதோ ஒரு இடத்துல ஒரு நல்ல வேலை, ஏதோ அட வர்ற வருமானம் வரட்டும், ஒரு இடத்துல நிம்மதி வேலை செய்யற மாதிரி இருக்குதா, நாய் பொழப்பா இருக்குது அங்கே இங்கே அலைஞ்சிட்டு என்று பேசிக்கொள்வதை கேள்விப்பட்டிருப்பீர்கள், பார்த்திருப்பீர்கள். ஆனா ஆறாம் அதிபதி ரெண்டில இருக்கிற போது அந்த கவலை பிரச்சனை இல்லை, நிரந்தரமான வேலை அமையும். கடன் வாங்குவாங்க, குடும்பஸ்தானத்துல போய் உட்கார்றாரு, கடனுக்குரியவர் கடன் வாங்குவாங்க, குடும்பத்துக்காக வாங்குவாங்க, குடும்ப செலவுக்கு வாங்குவாங்க. ஆனாலும் அதை திருப்பி தருகிற அளவிற்கு வருமானம் வரும். அதுதான் சிறப்பு. கடன் வாங்குவாங்க, வாங்குற கடனை திருப்பி தரக்கூடிய அளவுக்கு வருமானத்தையும் அந்த கிரகம் தந்து ஆறாம் அதிபதி கொடுப்பார். நிரந்தரமான வேலை, நல்ல வருமானம். அதே நேரத்துல எல்லா கிரகமும் உங்களுக்கு ஆறாம் அதிபதி வருவாங்க, குருவும் வருவார், சுக்கிரன் வருவார். ஒவ்வொரு ஜாதகத்துல ஒவ்வொரு கிரகம் ஆறாம் அதிபதியே வரும் இல்லைங்களா? செவ்வாயா இருந்தாலும் சரி, சூரியனா இருந்தாலும் சரி, ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் ஏதாவது ஒரு கிரகம், அந்த 7 கிரகத்துல ஒரு கிரகம் ஆறாம் அதிபதியே வரும் சரிங்களா? ஆனா ஒவ்வொரு கிரகமும் பொதுவாக இரண்டாம் இடத்தில் இருந்தால் சுபகிரகம்னா ஒரு சுப பலன்கள், அசுப கிரகங்கள்னா அசுப பலன்கள்ங்கிறது ஜோதிட விதி. ரெண்டாம் இடத்துல இயற்கை சுபர்கள் அப்படின்னு சொல்ற குருவோ சுக்கிரனோ புதனோ வளர்பிறை சந்திரனோ இவங்கெல்லாம் இருக்கிறாங்கன்னா அது ஒரு சுப பலன் ரெண்டாம் இடத்துல. அசுப கிரகங்கள் இருக்கிறாங்க, செவ்வாய் சூரியன் சனி இந்த மாதிரி இருக்கிறாங்க, தேய்பிறை சந்திரன் இருக்கிறாங்கன்னா அசுப பலன் இல்லைங்களா? ஆனா இந்த ஆறாம் அதிபதியாகி ரெண்டுல போய் அமருகிற போது எல்லா கிரகங்களும் ஒரே மாதிரி ஒரு சில பலன்களை கொடுக்கும். ஒரே மாதிரி பலன், ஒரே ஒரு ஒரு என்னன்னா ஒரு ஒத்த கருத்து, ஒரே கொள்கையுடைய செயல்பாட்டா எல்லா கிரகங்களும் ஒரே கொள்கையில செயல்படும். ஒரு கொள்கையில. பொதுவாக என்னப்பா, இப்ப ரெண்டுல குரு இருக்கிறார், நல்ல ஒரு நல்ல கௌரவமான பேச்சு, உண்மையான பேச்சு, நல்ல உயர்ந்த குடும்பத்துல கௌரவமான குடும்பத்தில் பிறந்திருப்பார், வருமானத்துக்கு நல்ல அமைப்பு, முக நல்ல தோற்றமுள்ள முகத்தோற்றம் நல்லா இருக்கு. இப்படின்னு குரு ரெண்டுல இருந்தா பொதுவான பலன். சுக்கிரன் இருக்கிறார், மகிழ்ச்சியா இனிமையா ஜாலியா பேசுவார், பேச்சில் ஒரு அழகும் இனிமையும் இருக்கும், யதார்த்தமா பேசுவாரு, நல்ல வசீகரமான முகத்தோற்றம், மகிழ்ச்சியான குடும்பம். ரெண்டுல சுக்கிரன் இருந்தா இது பொது பலன். இப்போ சந்திரன் இருந்தால் அதே தான், சுக்கிரன் இருந்து என்னவோ அதே மாதிரி ஒரு அமைப்பு தான். புதன் இருக்கிறார், நல்லா புதன் இருக்கும்போது நல்லா அகடவடமா பேசுவார், அதாவது கவித்துவம் நகைச்சுவை பேசுவார். புதன் இருந்தா கவித்துவம் நகைச்சுவை பேசுவார், நல்ல கல்வி ஈடுபாடு, நல்ல பேச்சாற்றல், நல்ல கல்வி படிப்பு, மற்றவர்களை மகிழ்விக்கிற வகையில் பேசுவார், எல்லாரையும் சந்தோஷப்படுத்துற மாதிரி இந்த வாக்குல புதன் இருந்து நல்ல பேச்சாற்றல், மற்றவர்களை மகிழ்விக்கும் வகையில் பேசக்கூடிய அமைப்பு இந்த ரெண்டில் புதன் இருந்தா இருக்கு சரிங்களா? பொதுவா ரெண்டில் இருந்தா இந்த பலன். இப்போ சூரியன் இருக்கிற அப்படி அதிகாரமா பேசுவார், வீண் விரயம், குடும்பத்துல பிரச்சனைகள் ரெண்டுல சூரியன் இருக்கிற போது. செவ்வாய் இருக்கிறார், கடுமையான வார்த்தைகளை பேசுவார், குடும்பத்துல சண்டை சச்சரவு மிகுந்து இருந்து கொண்டே இருக்கும், வீண் விரயம் ஏற்பட்டு செவ்வாய் ரெண்டுல இருந்தா. சனி இருந்தா தீராத பிரச்சனை இருக்கும் குடும்பத்துல, பொய் பேசுவாரு, கடுமையா பேசுவாரு, பேசுறதுலயே ஒரு தயக்கம் இருக்கு, குடும்பத்தை விட்டு பிரிவாரு, குடும்பம் அமையிறதே தாமதமா இருக்கு. இப்படின்னு சனி பகவான் ரெண்டுல இருந்தா இப்படி ஒவ்வொரு கிரகத்திற்கும் ரெண்டுல குரு இருந்தா என்ன, சுக்கிரன் இருந்தா என்ன, சூரியன் இருந்தா என்னன்னு ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு பலன். அதுல சுபகிரகங்களுக்கு சுப பலன், அசுபர்கள் அசுப பலன். ஆனால் இந்த எல்லா கிரகங்களுமே முழு சுபர் என்று சொல்லப்படுகிற குரு பகவானா இருக்கட்டும், முழு அசுபர் என்று சொல்லப்படுகிற சனி பகவானா இருக்கட்டும், இந்த குருவில இருந்து, சுக்கர்ல இருந்து, வளர்வரை சந்திரன்ல இருந்து, புதன்ல இருந்து, தனித்த புதனா இருந்தாலும் சரி, செவ்வாயா இருந்தாலும், சூரியனா இருந்தாலும், சனியாக இருந்தாலும், ஆறாம் அதிபதியாகி ரெண்டிலே இருக்கிற போது ஒரே மாதிரி ஒத்த கருத்துடன் ஒத்த ஒரே கொள்கையாக ஒரு பலனை செய்வார்கள். அது என்ன பலன்னா பொய் பேச வைப்பாங்க. சரிங்களா? எல்லா கிரகமும் ஆறாம் அதிபதியாய் ரெண்டில் இருக்கிற போது பொய் பேசுவாங்க. என்ன சுபகிரகம் கொஞ்சமா பேசுவாங்க, அசுபகிரகம் கொஞ்சம் அதிகமா பேசுவாங்க. இவ்வளவு வித்தியாசம். இதுல சுபர் அசுபர், இயற்கை சுபர் இயற்கை அசுபர்ங்கிற பேதமும் இல்லை, பிரிவினையும் இல்லை. ஆறாம் அதிபதியாய் ரெண்டுல இருக்கிற போது பொய் பேச வைப்பாங்க. குரு ரெண்டுல இருக்கிறார், அவங்க அவங்க பொய்யே பேசுறாங்கன்னு வைங்க, அதை கேட்கறவங்க இவியா பொய் பேசுற மாதிரி தெரியல, பேசுறத பார்த்தா நெசமாட்டத்தான் தெரியுது. நெசம் பேசுறாங்களோ பொய் பேசுறாங்களோ, ஆனா பேசுறத பார்த்தா நெசமாட்டத்தான் தெரியுது அப்படின்னு கிராமத்துல சொல்லுவாங்க அல்லவா? அப்படி பொய் சொன்னாலும் அது உண்மை மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கு. அப்படி ஒரு கெத்தா ஒரு கௌரவமும் பொய் பேசுவாங்க. சரி, ஏன்னா குருனாலே ஒரு ஒரு பெருந்தன்மை கண்ணியம், அதுலயும் ஒரு பெருந்தன்மையா கௌரவமா இருந்துட்டு பேசுறது பொய் தான், ஆனா அது ஒரு கெத்தான பொய். சரி, சுக்கிரன் இருக்கிறார் ரெண்டுல. ஆஹா, வாக்குஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கிற போது அந்த பொய்யான வார்த்தைகள் இருக்கிறது அல்லவா, அந்த பொய்யான வார்த்தைகளை எல்லாம் அப்படியே ஒவ்வொரு வார்த்தையாக எடுத்து அப்படியே தேன் குவளைக்குள்ளே போட்டு நன்றாக அலசி ஊற வைத்து முக்கி முழுகச் செய்து அந்த வார்த்தைகளில் தேன் சொட்ட சொட்ட இனிக்கி இனிக்கி பொய் பேசுவாங்க. ரெண்டு சுக்கிரன் இருந்தா ஆறாம் அதிபதி ஆய், சரிங்களா? இனிமையான பொய்கள். சந்திரன் இருந்தால் அதே கூத்து இருந்தான்னு வைங்க, சுக்கிரன் என்னவோ அதே மாதிரி சந்திரன் இருந்தார், வளர்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன் அது சனி பகவான் இருக்கிற மாதிரி, சரிங்களா? இப்போ புதன் இருக்கிறார், புத்திசாலித்தனமான பொய் பேசுவார்கள், அறிவுபூர்வமான பொய் பேசுவார்கள், சரிங்களா? அப்புறம் இவங்களே இப்படின்னா யாரு இந்த இவியிலே அது சுபர்கள், இயற்கை சுபர்கள்ங்கிற சொல்ற இவியிலே இப்படின்னா அது எப்படி இருப்பாங்க யாருங்க? செவ்வாய், சனி, சூரியன். ஏற்கனவே அவங்க வந்து சூரியன் இருந்தா அதிகாரமா பேசுறது, வீண் விரயம் ஏற்படுறது, குடும்பத்தில் பிரச்சனை. இப்படி இன்னொன்னு, சுபகிரகங்களே இருந்தாலும் ஆறாவது ரெண்டுல இருக்கிற போது இந்த திருமணத்தை தாமதப்படுத்துறதுலையும் இந்த 7 கிரகம் ஒரே மாதிரி தான் தாமதப்படுத்துறது. அதே தான். அது சுபகிரகம் அசுபகிரகம் அப்படிங்கிற வேறுபாடு இதுலையும் கிடையாது. திருமணத்தை தாமதப்படுத்துவதிலேயும் வேறுபாடு இல்லாமல் தாமதப்படுத்துவார்கள். அதே போல தாமதமாகி திருமணம் நடந்தால் அந்த திருமண வாழ்க்கையிலேயும் பிரச்சனைகளை, சங்கட பிரச்சனைகளை ஏற்படுத்துவார்கள். அதுலேயும் சுபகிரகம் அசுபகிரகம் வேறுபாடு கிடையாது. என்ன, சுபகிரகம் தாமதத்தை குறைக்கும், பிரச்சனைகளை குறைக்கும். அசுபகிரகம் தாமதத்தை அதிகப்படுத்தும், பிரச்சனைகளை அதிகப்படுத்தும். இவ்வளவுதான் வித்தியாசம், இவ்வளவுதான் வேறுபாடு. ஆனால் ஆறாம் அதிபதியாய் ரெண்டிலே இருந்தால் குடும்பம் அமைவதில் தாமதம் ஏற்படும், அமைகிற குடும்பத்திலே பிரச்சனைகள் ஏற்படும். இதுல அசுபகரங்கள் கொஞ்சம் கடுமையாக இருக்கும், சுபகரங்கள் கொஞ்சம் குறைவாக இருக்கும், இல்லைங்களா? சரி, அப்போ இதுதான் முடிஞ்ச முடிவா? இதுக்கு மாற்றம் கிடையாதா? அப்ப இப்படித்தான் தோஷம் இருக்குமா? திருமணம் தாமதமாகுமா? பொய் பேசுறதாகட்டு என்ன, அல்லது குடும்பத்தில் பிரச்சனையாகட்டு, இதெல்லாம் மாறாதா குறையாதா என்று கேட்டால் அதற்கு வாய்ப்பு இருக்கு. இதுக்குள்ளதான் போயிட்டே இருக்குமே, விதிக்குள் விதி, விதிக்குள் விதின்னு ஆழமா, ஆழத்தையும் அளக்க முடியாது, அண்டத்தையும் அளக்க முடியாதுங்கிற மாதிரி இந்த ஜோதிடத்திற்குள்ள இருக்கிற விதிகளின் மாறுபாடுகளையும் பல்வேறு வகையான பல பல விதிகளுக்கும் அளக்கவும் முடியாது, இவ்வளவுதான் சொல்லவும் முடியாது. அப்படி அண்டத்தை காட்டிலும் அதிசயங்கள் நிறைந்த அமைப்பு இந்த ஜோதிட அமைப்பு. ஆச்சரியங்கள், அதிசயங்கள், விந்தைகள் நிறைந்த அமைப்பு இந்த ஜோதிட அமைப்பு. அப்ப எப்ப வேற மாறுபாட்டுக்கு என்ன? ஒண்ணு இல்லை. அதே ரெண்டாம் பாவத்தில் வேறு ஏதாவது கிரகம் இருக்கிறதா, அந்த ரெண்டாம் பாவத்தில் வேறு ஏதாவது கிரகம் பார்க்கிறதா, அந்த ரெண்டாம் அதிபதி ஆறாம் அதிபதி அமர்ந்த ரெண்டாம் வீட்டினுடைய அதிபதி எப்படி இருக்கிறார், லக்னாதிபதி எப்படி இருக்கிறார், மனோகாரகரான சந்திர பகவான் எப்படி இருக்கிறார், புத்தியை குறிக்கிற அஞ்சாம் பாவகம் எப்படி இருக்கிறது, புத்தியை குறிக்கிற அஞ்சாம் பாவக அதிபதி எப்படி இருக்கிறார் என்பதை அவரவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் ஆய்வு செய்து தோஷங்கள் எந்த அளவுக்கு மாறுபடும், வேறுபடும், குறைபடும் என்பதையெல்லாம் அவரவர்களுடைய தனிப்பட்ட ஜாதகங்களிலே ஆய்வு செய்து அந்த பலனை நாம் தெரிந்து கொள்ளலாம் என்று கூறி, அடுத்த காணொளியில் ஆறாம் பாவகாதிபதி மூணாம் பாவத்தில் இருந்தால் என்ன பலன்கள் என்கிற தலைப்பில் எனக்கு தெரிந்த ஜோதிட கருத்துக்களை உங்களோடு பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், நன்றி.